வணக்கம். இன்னைக்கு இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். சட்னி ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இன்றைக்கி இந்த டேஸ்டியான சட்னி செய்கிறதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயமை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. ஓரளவு வதங்கி வந்துடும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே Ingredients டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெங்காயம் இந்தளவு வதங்கினதும் தக்காளி மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு வரமிளகா கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். பாருங்கள், இப்படி பச்சையாக தக்காளி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி மசிஞ்சு நல்லா வர வரைக்கும் வதக்கிடுங்க. கூடவே ஒரு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணும்போது இன்னுமே வந்து சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லா பொருளையுமே ஒன்று சேர வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் தக்காளியோட புளிப்பு மட்டும்தான், புளி நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. இப்போது தேங்காயும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இருக்கட்டும். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்து, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது காரம் மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக பணியாரத்துக்கும் தோசை, இட்லி, பஜ்ஜி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.